Over 20 years now, all the public people to your favorite jewelry.
இதுதான் அந்த Audi car open ஆகிருக்குது. So இந்த price தான் September 14 உங்களுக்கு கிடைக்கும்.
So once again, இந்த அருமையான நாள்ல சிறப்பா
ஆறத்துக்கு போதோ தெரியல, எனக்கு தெரிஞ்சு A3. வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கண்டு நம்புறேன். ஸோ இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்டா, எங்களை ஒரு இடத்துக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அது எங்கன்றது இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுவேன். ஒரு நகைக்கடை ஓப்பன்.
ஆ
இது வரைக்கும் நான் நகைக்கடை ஓப்பன்கள் பார்த்துருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு நகைக்கடை ஓப்பனை நான் பார்க்கல. ஏதோ ஒரு கல்யாண வீடு, ஏதோ ஒரு சாமத்திய வீடு நடக்கிற மாதிரி நடந்து கொண்டிருக்கிறான்.
ஆ
இப்போ நான் உள்ளே போயிட்டு வந்தேன். நான் உங்களுக்கு இனி போய் உள்ள என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன நடந்து கொண்டிருக்குன்றது எல்லாமே காட்ட போகிறேன். இது எங்கே இருக்குன்னா மார்க்கம் அண்ட் ஸ்டீல்ஸில் இருக்குது. நகைக்கடை வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஸோ
உங்களுடைய ஆசீர்வாதங்களுடன் இந்த நாளை துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ரங்கன் சார், திரு ரங்கன், திரு அயோத்தன், திரு தேவன், திரு சசிதரன் அண்ட் திரு அன்பரன்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைக்கு வந்துட்டோம். ஸோ ஓப்பனிங் நடந்து கொண்டிருக்குது. உங்களுக்கு முதல்ல சொல்லியிருப்பேன். பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஓப்பனிங் நான் இது வரைக்கும் பார்க்கல. கனடாவில் நடக்கிற ஃபஸ்ட் டைம் தான் இப்படியான ஓப்பனிங் ஒரு நிகழ்ச்சி பார்த்துருக்கேன். முன்னால் எல்லாம் கூடாரம் போட்டு சாப்பாடுகள் எல்லாமே நம்மளுக்கு தேவையான சாமான் எல்லாமே உள்ளே இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, போய் இங்கே வந்திருக்கிற கெஸ்ட் மேர் எல்லாரோடுமே கதைக்க போகிறோம். இதுதான் அந்த கடை. நான் சொல்லிப்பேன் விஜயா ஜுவல்லரி என்று. இன்றைக்கு தான் ஓப்பன் ஆகுது. உங்களுக்கு என்ன கார் நான் சொன்னேன் தானே, ஒரு Audi Car ஒன்று வரப்பாண்டு மூடி இருக்குது. இது எப்போ உங்களுக்கு வரப்போகுதுண்டா, செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி உங்களுக்கு லாட்ரியில் கிடைக்கும். அது என்ன மாதிரி என்ன, நீங்கள் 3000 ரூபாய்க்குள்ள நகை வாங்கினீங்கன்னா அந்த லொட்ரிக்குள்ள நீங்கள் செலக்ட் ஆவீங்க. அதை விட 2000 ரூபாய்க்கு நீங்கள் நகை வாங்கினீங்கன்னா 10 பவுன் ப்ரைஸ் விழும். அதே 1000 ரூபாய்க்குள்ள போனீங்கன்னா 5 பவுன் நகை. அந்த ஒரு லொட்டரி குரூப்பில் போகும். நான் என்னென்னா இந்த விளக்கம், வடிவான விளக்கம் உள்ளே போய் தான் கேட்க போகிறோம். வாங்க அப்படியே போவோம். இங்கே பாருங்க, நிறைய பேர் வந்து நிற்கிறோம் இன்றைக்கு ஓப்பனிங்காக வேண்டி. நிறைய பொடியங்கள், நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ், நகைக்கடைக்கு யார் யார் தேவையோ அப்படியான எல்லா க்ரௌடுமே வந்திருக்கு. நல்ல ஒரு வடிவான ஒரு பிள்ளையார் இருக்கிறார் முன்னால். முதல் வணக்கம் பிள்ளையார் அந்த மாதிரி பிள்ளையார் இருக்கிறார். உள்ளே போவோம், வாங்க உள்ளே போய் கதைப்போம்.
இங்க இருக்கிற யாரோ ஒருத்தர் இன்னும் சில மாதங்கள்ல ஆடி A3ல இந்த ஏரியாவே சுத்த போறாங்க.
இங்கே
ஸோ யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு தெரிஞ்சது. கண்டிப்பா வாங்க, $3000 உங்களுடைய நகையை வாங்கி உங்களுடைய ஆடி காருக்கான அதிர்ஷ்டத்தை புக் பண்ணி கேட்டுக்கிறோம்.
யாருக்கு உள்ள போக தெரியல. ஆவடி 3 கடைக்குள்ள செம க்ரௌடாக இருக்குது. நான் கடைக்கு வெளியில இருந்தா கதைக்கு போகணும். ஏன்னா கடைக்குள்ளே போகிறதுன்னா கொஞ்சம் க்ரௌட் குறைய வேணும். ஆட்கள் கொஞ்சம் வெளியில் வந்தால் பிறகு கடைக்குள்ளே போய் என்னென்ன கொடுக்கணும், என்னென்ன ஆஃபர் பண்ணினோம்ன்றதை கதைப்போம். இதுதானுங்க இந்த மார்க்கம் அண்ட் ஸ்டீல்ஸில் ப்ளூ பில்டிங்கில் இருக்குது. அட்ரஸ் முதலே சொல்லியிருப்பேன். உங்களுக்கு அட்ரஸ் தெரியாட்டி லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் எல்லாம் போட்டு விடுவேன். நீங்கள் வந்து பாருங்க. வர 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 எனக்கு உங்கள்கிட்ட பெறப்படுற
Over to you once again.
Decor and or food catering for helping us through this. Oh, okay, sorry. And I hope all you guys can support us through our new beginning. And thank you so much for all of you here. So thank you.
Make stronger through your investment and dedication. So, my sincere wishes and congratulations to your new business. Wishing you great success as we look forward to supporting your prosperity. What? Dr. Raymond Cho and Discover Law through 2030, 24. Thank you.
எங்கள்ட்ட இந்த கன ஐட்டங்கள் இருக்கு.
ஆ
so இது வந்து வாங்க இங்கேருந்து ஆரம்பிப்போம்.
ஒரு பிளேயிங் இருக்கு
ஓ சிக்கன்
ஸோ இது வந்து எங்களோட சிக்கன் லாலிபாப்.
கட்டாயம்
லாலிபாப்பா உங்களோட ஸ்பெஷல் என்ன தெரியும்?
ஸோ ஒரு சிக்கன் எல்லாரும் சொல்லுவாங்க சிக்கன் 88 சொல்லி, அதே சிக்கன் 88 லாலிபாப்பாக கொடுப்போம்.
கஸ்டமர் உள்ளுக்குள்ள இருந்து பிஸியா இருப்பாங்க. நீங்க கொஞ்ச நேரம் இங்க வந்து ரிலாக்ஸ் கொஞ்ச நேரம் பாட்டை
லாலிபாப்பா
ஸோ இது வந்து அதே சிக்கன் லாலிபாப் தான், ஆனால் இது வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில்,
கேட்டுட்டு நீங்க ஒரு 3000 கூடிய நகைகளையும் வேண்டலாம்.
ஃப்ரை ஆயிரு.
லைக் கனடியன் ஸ்டைலில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி உள்ளுக்கு ப்ளூ சீஸ் வச்சு கொடுக்குறோம்.
ஆ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் என்ன மாதிரி இருக்கான்னு.
இருக்கு. இது வந்து Gaddafi shrimp.
என்ன சாமான் இது வித்தியாசமாக
So shrimp wrap with noodles.
அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு.
Okay, so இது இதுக்குள்ள பண்ணிட்டு இது வந்து காலிஃப்ளவர் பக்கோடா.
போயிடுவோம்
ஸோ காலிஃப்ளவர் பக்கோடா வந்து இப்போ நார்மலாக எல்லா எங்கே பார்த்தாலும் காலிஃப்ளவர் யா பார்த்தா இப்போ நார்மலாக மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் காலிஃப்ளவர் வந்து அப்படி முழுசா தெரியும்.
காலிஃப்ளவர். ஆ
இது வந்து நாங்கள் செடை சீஸோட அரைச்சு கொஞ்சம் கனேடியன் ஸ்டைலில் கொடுக்குறோம்.
ஆ
ரைட். இது வந்து கிராப் கேக்ஸ். ஸோ கிராப் நண்டில் வந்து அந்த இதை எடுத்து செய்கிற கிராப் கேக்.
ஓ
அண்ட் எங்கள்கிட்ட பாருங்க கிரிபத்தை எவ்வளோ ஸ்டைலாக மாடர்ன் ஸ்டைலில் கொடுக்குறோம்னு. ஸோ கிரிபத் வித் கட்ட சம்பல் இந்த பால் சோறு சிங்கள சாக்கணும்.
கிரிபத். ஓ, நான் இது சைனீஸ் சாப்பாடுன்னு யோசிச்சுட்டேன். ஆ
ஸோ எங்களோட செவன் ஃபிளேவர்ஸ் இந்த மெயின் என்னன்னு சொன்னால் லைக் எல்லா கம்யூனிட்டியையும் டார்கெட் பண்ணணும். எல்லா கம்யூனிட்டியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஃபுட்டை வந்து மக்களுக்கு கொடுக்கணும். மக்கள் எல்லா ஃபுட்டையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ரைட். ஸோ இது சூசி லைக் ஜப்பனீஸ் ஃபுட். இது வந்து இப்போ நான் சீ ஃபுட்டில் செய்திருக்கிறோம் சூசி. வாங்க எங்கால என்ன இருக்கு. ஸோ இது வந்து full vegetarian avocado and carrot போட்டு அப்படி வெஜிடேரியன் ஆக்களுக்கு இது வந்து லைக் பட்டர் சிக்கன் உள்ளுக்கு வச்சு பட்டர் சிக்கன் சூசி. ஸோ இது வந்து நாங்கள் சல்மன் அண்ட் வேறு டாப்பிங் எல்லாம் போட்டு ஸோ டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக கொடுக்குறோம்.
இப்போ நான் அந்த கிராண்ட் ஓப்பனிங்காக வந்து வியாபாரம் நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ வேற போறோம்னா நாங்கள் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து என்னென்ன நகைகள் எப்படியான டிசைனுகள் நகைகளுக்கும் ஒவ்வொரு இப்போ தாலி கொடி வாங்கினீங்கன்னா 100 1 கிராம் ஓ ஏதோ சம்திங் ஏன்னா வடிவா தெரியும் அந்த விஷயம் எல்லாம் இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் இன்னொரு நாளை வந்து உங்களுக்கு அப்படியே வடிவா சொல்ல போகிறோம். ஏன்னா இன்றைக்கு ஓப்பனிங் தானே, நிறைய பேர் நிற்கிறதால உங்களுக்கு அந்த கிளியராக குவாலிட்டியாக எங்களுக்கு தெரியலான்றால இப்படி நார்மலாக உங்களுக்கு ஒரு பிளாக் மாதிரி கொண்டு போயிட்டு முடிச்சிருவோம்னு பார்க்குறேன்.
முதலில் துவக்கி வைக்க திரு சபேசன், திருமதி ஷர்மிளா அவர்கள் உங்களுக்காக ஒரு அருமையான இசை மழையில் நனைய ஒரு அருமையான பாடலை தரப்போகிறார்கள். So once again, I request everybody to get seated and enjoy all the amazing programs which has been arranged today. And as I told you, we have a lot of offers going on for people those who are buying jewelry more than $3,000 worth jewelry. You will be getting a coupon, and by September 14th we have a lucky draw. அதுல உங்களுக்கு Audi A3 ஜெயிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. And all those who are buying jewelry for $2,000 worth jewelry, you will also get a coupon for getting 10 pound gold jewelry. யாரெல்லாம் $1000க்கு மேல நகை வாங்குறீங்களோ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து குலுக்கல் முறையில 5 பவன் தங்க நகைகள் வெல்லுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் எல்லாமே பெரிய பட்ஜெட்ல இருக்கு, சின்ன பட்ஜெட்ல எதுவும் இல்லையா அப்படின்னா அதுவும் இருக்குது. $100க்கு நீங்க வந்து நகை வாங்குனீங்க அப்படின்னா $100க்கு மேல முதல் 100 பேருக்கு 1 கிராம் தங்க நாணயம் பரிசாக வழங்கப்படும். அதுவும் குலுக்கல் முறையில தான். தாலிக்கொடி ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 4 கிராம் தங்க மோதிரம் அன்பளிப்பாக வழங்கப்படும். நீங்க யாரெல்லாம் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கீங்களோ இப்பயே தாலிக்கொடிய ஆர்டர் கொடுத்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆயிடுச்சுனாலும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் தாலி ஒண்ணு புதுசா பண்ணி மாத்தி போடுறது தப்பே இல்லை.
தாலி செயின்.
தாலி செயினை வந்து நீங்க புதுசா மறுபடியும் ஆர்டர் கொடுத்து மாத்தி போட்டுக்கலாம்.
கரெக்ட்.
ஷர்மிளா மேடம் ஒரு பிளான்ல தான் வந்திருக்காங்க இன்னைக்கு.
நான் இல்ல சார், இவருதான்.
அவர் தானா?
இவர்தான் சார்.
அவர் தாலியை உன்னை புதுசா ரெடி பண்றதுக்காக ரெடி பிளான்.
இங்க பாருங்க, இன்றைக்கு ஒரு ஆள் மூக்குத்தி குத்த போறாங்க.
ஓ, அது மாதிரி இருக்கா?
சோ பேமெண்ட் கார்டு மூக்குத்தி குத்.
ஓகே, வெரி குட், அதுவும் செய்யப்படும். ஓகே, நான் வந்து இதே ஃபிகரா இருந்திருந்தா தொப்புள்ளே குத்திருப்பேன். ஆனா போனதுனால அந்த பாக்கியத்தை நான் இழந்துட்டேன். So everybody, I request you to enjoy the shopping and get lot of good gold jewelleries. நல்ல நல்ல லேட்டஸ்ட் டிசைன் உங்களுக்காக வந்திருக்கு. Once they come out and inaugurate the Audi A3, after that the shop will be open for the over 20 minutes the shop will be open for all the public people to buy your favorite jewelry.
இதுதான் அந்த Audi car open ஆயிருக்குது. So இந்த price தான் September 14 உங்களுக்கு கிடைக்கும்.
So once again, இந்த அருமையான நாள்ல சிறப்பா ஆரம்பிச்சு வைக்க we have a beautiful mesmerizing voice, playback singer Sharmila is here to entertain you with an amazing number.
ஆறத்துக்கு போதோ தெரியல. எனக்கு தெரிஞ்சு A3 2024 எப்படியும் ஒரு 50-60க்கு மேலே போகும்னு நினைக்கிறேன் ப்ரைஸ், தெரியல. பட் ஆனாலும் யாருக்கு அந்த அதிர்ஷ்டமோ தெரியல.
And we have another mesmerizing voice, Mr.
எங்க 3000 ரூபாய் நகை வேணா நகையும் வரப்போகுது, 3000 ரூபாய் காசுக்கு நகை வரப்போகுது.
Sabesan. அவர் ஆள் மட்டும் ஹேண்ட்ஸம் இல்லை, அவருடைய குரலும் அருமையாக இருக்கும். ஸோ இருவரின் ஜோடி குரலில் ஒரு அருமையான இசையிலே நனைய தயாரா?
ஆனால் அதில் ஒரு ஆளுக்கு அப்படி கார் போக போகுதுங்க. யாருக்கு கிடைக்க போகுன்றது தெரியல. அது உங்களை காட்டுவேன். அப்படியும் அந்தண்டம் வருவோம். பாட்டு படிக்க போயிடும் போல. இந்த கொப்பிரைட் இருக்கல்லோ பயங்கர பிரச்சனை. அங்கால பாட்டு இஞ்சால பாட்டுட்டா ஒண்ணுமே செய்யல. வணக்கம் அண்ணா, எங்க இருந்து வந்தீங்க?
வணக்கம் வணக்கம். நாங்கள் இந்த பிக்கரிங்கில் இருந்து வந்தோம்.
பிக்கரிங்ல இருந்து. ஸ்ரீலங்காவா?
ஓ, ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா. எப்படி இருக்கு இந்த ஓப்பனிங்? நீங்க நாதஸ்வரம் செய்வீங்க.
சட்டப்படி இருக்கு. நாதஸ்வரம் வாசி.
அப்ப நார்மலா எங்க எப்படி வருவீங்க? எப்படி ஓப்பனிங் நடக்கிறதா? முதல்
ஓப்பனிங்கோ அப்படியெல்லாம் நடக்கும்.
இப்படி நடக்கும் அவ்வளவு பெருசா?
ஓ மாமா, நல்ல பிரம்மாண்டமாக நடக்கும்.
பிரைஸ் எல்லாம் அப்படி கொடுப்பாங்களா? அப்படி எல்லாம் அப்படி கொடுக்குறவங்களா யாராவது வேற இடத்துல கொடுத்துருக்காங்களா?
ஓ, ப்ரெஸ் எல்லாம் ஓகே கொடுப்பாங்க. ஓ, கொடுப்பாங்க. வேற இடத்துல கொடுத்தத நான் பார்த்ததில்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கு.
அதுதான் நானும் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஓகே, பாட்டு வந்துட்டு நாங்க நிப்பாட்ட போறோம்.
Okay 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 okay.
நன்றி என்ன. okay, நீங்க பாத்தீங்கன்னா இவர் தான் ஓனர். நாங்கள் இவரோட வந்து தனியாக கதைக்கிறோம் என்னது இந்த விளக்கத்தை பற்றி. இன்றைக்கு பிஸியாக இருக்கிறதால பெருசாக ஒரு விளக்கமும் சொல்ல இல்லாது. அதை விட நிறைய கஸ்டமர் வந்து நிற்கிறோம். அடுத்த முறை வந்து என்னென்ன நகைகளுக்கு இருக்கிற ஆஃபர், அதை விட இங்கால இதுதானுங்க அந்த பாக்ஸ்.
தனக்கென்று ஒரு பெயரை பதித்திருக்கும் தேனிசை குரல் சிம்ம குரலோன் செந்துரன் அழகையா வழங்குகின்ற ஒரு தேசத்தின் பாடல் இது உங்களுக்காக. எங்கே அவருக்கு கரகோஷம்.
நம்ம எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தருணம் தான் இது. So we are going to inaugurate this amazing Audi A3 2004 model. இந்த புத்தம் புதிய காரை வந்து வாங்க போற அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு தெரியாது. ஆனா அந்த அதிர்ஷ்டசாலி இந்த கூட்டத்தில் யாரோ ஒருத்தர்னு கண்டிப்பா நமக்கு தெரியும். So inaugurate பண்றதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற guest விருந்தினர்கள் எல்லாரையுமே வந்து அன்புடன் இங்கு வருமாறு அழைக்கிறோம்.
கொஞ்சம் முன்ன இறக்கலாம். அந்த மூலையோட வைங்க, நல்லா இருக்கு.
So I request All those who are sitting, உங்களுக்கு இந்த ஆடி A3க்கான கூப்பன் வழங்கப்படும்.
மாட்டுல வியூவா மறைக்குது.
அந்த கூப்பன் அந்த லக்கி டிரால போட்டு செப்டம்பர் 14ஆம் தேதி குலுக்கல் முறையில அந்த அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுக்கப்படுவார். மனைவி இன்ட்ரெஸ்டிங்கா நகை வாங்கிட்டு இருக்கும் போது இல்லம்மா இருமா போதுமா பட்ஜெட் இல்லம்மான்னு சொல்றவங்களுக்கு பக்கத்திலே இன்னொரு கார் நிறுத்திருக்கோம், இந்த கார். ஸோ அண்ணன் அவங்க கூட மனசை விட்டு பேசிட்டு இருப்பாரு, உங்க வீட்டுக்காரர் கூட. அங்க ஊம குத்து நாலு குத்தி பின்னாடி படுக்க வச்சிருப்போம். நீங்க ஷாப்பிங்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அண்ணனை தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டுறலாம். ஸோ அது வரைக்கும் நிம்மதியா நீங்க ஷாப்பிங் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இப்பொழுது இந்த அருமையான நாள்ல இந்த ஃபென்டாஸ்டிக் லக்ஸரி எடிஷன் Audi A3 open பண்ணி இனாகிரேட் பண்றதுக்கு we have the most famous our playback singer Mr. Over here we have our amazing singer over here with the family over here, Mr. and Mrs. Ruben Anna from New Ranganath Store to do the honors. So நீங்க எல்லாருமே நாலு பேர் வந்து நாலு டோர் பக்கத்துல நின்னுக்கோங்க சார், மேடம் நீங்க எல்லாரும் on the side, two people on the side, on the side, so on the four corners. So when I say we'll do a countdown, ஒரு countdown பண்ணிடலாம்.
என்ன செய்ய போறீங்க?
நான் ஒரு 10 என்றேன். இந்த countdown, here we go in 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. And here we go. There is Audi A3 from Vijaya Jewelry for one lucky winner who's going to shop here for more than $3,000. A round of applause, everybody. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம் மீண்டும்.
ஓகேங்க, நாங்கள் இப்போ வலிக்கிற போகிறோம். ஏன்னா செம்ம பிஸியாக இருக்குது. உங்களை நார்மலாக காட்டியிருப்பேன் என்னென்ன நடந்ததுன்றது. உண்மையாக சொல்லணும்னா சரியான பிரம்மாண்டமாக நடக்குது. நிறைய ப்ரைஸ் எல்லாமே இருக்குது. எப்போ வரைக்கும்னா செப்டம்பர் 13 வரை நீங்கள் வாங்கினீங்களா உங்களுக்கு அந்த ப்ரைஸ் லொட்ரியல் அதெல்லாம் கிடைக்குமா. இது வரைக்கும் Audi Car கனடாவில் ஒரு திறமை கொடுக்கல, முதல் தரம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க என்ன ப்ரைஸ்கள் போகுது மற்றதுகளோட. இன்றைக்கு நல்ல ஸ்பெஷல் ஆஃபர் போகுதுன்னு நினைக்கிறேன். நான் முதல் சொல்லிடலாம் போச்சு. சேர்ந்து இன்னொரு நாளைக்கு வந்து கிளியராக உங்களுக்கு வீடியோ தாரேன். அப்போ இந்த மார்க்கம் பிளாசா, மார்க்கம் அண்ட் ஸ்ட்ரீட்ஸ் பிளாசாவில் இந்த ப்ளூ பில்டிங்கில் அந்த இது இருக்குது. இந்த என்டர் பண்ண உடனே முதலாவது பில்டிங்குக்கு அடுத்த சைடில் இருக்குது. வந்து செக் பண்ணி ப்ரைஸ்கள் எல்லாமே நல்ல சீப்பாக கொடுக்கணுமா. அடுத்த எந்த சேனல் பார்த்து வாரீங்கன்னு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். மென்ஷன்.